ராஜபக்சவுக்கு சட்ட நடவடிக்கையிலிருந்து பாதுகாப்பு வழங்கியதாக கூறப்படுமாம். அது வந்து குற்றச்சாட்டுகளை வந்து மறுத்தவர், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கின என்ற குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்கார். அத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டில் இலங்கையை உலுக்கிய பயங்கர தாக்குதல், அதாவது வந்து இந்த ஈஸ்டர் தின குண்டுவெடிப்பு, இந்த அரசாங்கத்துக்கு தொடர்பு இருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கும் தமது நிர்வாகம் வந்து நம்பகமான விசாரணை நடத்தி இருக்கவில்லை என்றும் விமர்சனத்தை மறுத்திருந்தார்கள். அவர்கள் கேட்டிருந்தவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டு Ananth வியூவின் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் உங்களுக்கு வந்து செய்திகளைத்தான் கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் என்னென்ன செய்திகளை நாங்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறோம்னு சொல்லி அதுக்கு முன்னுக்கு அதன் சாராம்சத்தை தான் சொல்ல போகிறோம். இப்போ தற்போது நாட்டில் எங்களுடைய இலங்கை நாட்டில் இடம்பெற்று வருகின்ற செய்திகளை தான் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கோம். வெளிநாட்டு செய்திகளை இன்னும் தர வழிக்கிடல. ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து எங்களுடைய இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் வந்து சற்று முன்னர் ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை ஒன்று வெளியிட்டிருக்குது. இப்போ வர்ற வாரத்தில் வந்து GCOL பரீட்சை வந்து இடம்பெற போகுது. அது சம்பந்தமாக ஒரு அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்குது. அது சம்பந்தமான வீடியோவும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்திலிருந்து மாபெரும் தொழிற்சந்தை ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்றது. இந்த யாழ் மற்றும் வடக்கு இல்லை நீங்கள் எங்கே இருந்தென்று சொன்னாலும் இந்த இளைஞர்களாக இருக்கிற நிறைய பேர் வேலைகள் இல்லாமல் அரசாங்க வேலைகள் தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருக்கணும். அப்படியான இளைஞர்களுக்கும் இந்த படித்த மற்றும் படிக்காதன்னு சொன்னால் ஓரளவு தங்களால் ஏழும் என்று சொல்லுகின்ற இளைஞர்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு தொழிற்சந்தை இடம்பெறுகிறது. அந்த தொழிற்சந்தையில் உடனடியாகவே வேலைக்குரிய இன்டர்வியூகள், நேர்முக தேர்வுகள் இடம்பெற்று அவர்களுக்குரிய வேலை வாய்ப்புகளும் வழங்கப்படுகின்றன. அது சம்பந்தமான வீடியோவும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள், டாக்டர், ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து எந்த ஒரு சபை அமர்விலையும் வந்து இந்த யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்த அவர் பாராளுமன்றம் சென்றிருந்தவர். இந்த யாழ் மாவட்ட மக்கள் தொடர்பாக அவர் அடிக்கடி ஒவ்வொரு கேள்விகள் எழுப்புறது உண்டு. ஒவ்வொரு விவாதம் இடம்பெறைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளை குறித்து கதைக்கிறது வழமை. இது சம்பந்தமாக கிட்டடியில் கதைத்த நேரத்தில் எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் அவரை நாய் என்று சொல்லி கூறியிருந்தாராம். அது சம்பந்தமாக டாக்டர் அர்ஜுன் அவர்கள் அவரிடம் ஒரு கேள்வியை முன்வைத்து அவரை வந்து கடுமையாக சபையில் வைத்து தாக்கியிருக்கிறார். அது சம்பந்தமான வீடியோவும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இங்கிலீஷில் அதாவது வந்து அல் ஜசீரா இங்கிலீஷ் என்ற ஒரு தொலைக்காட்சியில் வந்து அதில் இடம்பெற நிகழ்ச்சி தான் வந்து ஹெட் டு the ஹெட்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில் வந்து எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியும் அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 முறை இலங்கையின் பிரதமராக இருந்தவரும் தான் ரணில் விக்ரமசிங்க. அவர் வந்து ஒரு நேரடி ஒளிபரப்பில் இருந்து ரொம்பவே என்னன்னு சொல்ற பெல்ட்டி அடிச்சிருக்கிறார். இந்த நாட்டில் இடம்பெற்ற ஊழல்கள், இந்த நாட்டில் இடம்பெற்ற யுத்த குற்றச்சாட்டுகளை பற்றி அவர்கள் கேள்வி எழுப்பின நேரத்தில் அவர் அதில் எந்த ஒரு என்னன்னு சொல் மழுப்பி, எங்கட பாசையில் சொல்ல போனால் மழுப்பி அவர் வந்து அந்த குற்றச்சாட்டுகளிலிருந்து பெல்ட்டி அடித்து அவர் அந்த நேர்காணலிருந்து விலகி வந்திருக்கு. அது பாரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அது இங்கிலீஷில், அதாவது ஆங்கிலத்தில் தான் அந்த அல் ஜசீரா இங்கிலீஷ் என்று சொல்கிற ஒரு அந்த தொலைக்காட்சியில் போன ஆங்கிலத்தை நாங்கள் வந்து தமிழில் உங்களுக்கு தரப்போகிறோம். இது சம்பந்தமான வீடியோவும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த எங்கள் நாட்டில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு தேர்தல் திணைக்களத்தால் அறிவிப்புகள் வெளியாகி இருந்தது. அதே நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு வந்து இன்னும் ஒரு விசேஷமான ஒரு முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்குது. அது சம்பந்தமாகவும் தான் நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அனந்த் வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசாக இருந்தால் அனந்த் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போய் செய்திகள் என்னன்னு சொல்லி நாங்கள் விளக்கமாக பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் செய்திகளை வந்து விரிவாக பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த GCOL பரீட்சை வந்து ஆரம்பமாக போகுது. ஸோ அதனால் பரீட்சைகள் திணைக்களம் வந்து முக்கியமான ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சாதாரண தர மேலதிக வகுப்புகளுக்கு தடை உத்தரவு, அது வந்து வழமையாக ஒரு எக்ஸாம், அதாவது பரீட்சை இடம்பெறதுக்கு முன்னுக்கு வந்து இந்த பரீட்சைகள் திணைக்களத்தால் அவர்களுக்குரிய தனிப்பட்ட வகுப்புகள், அதாவது பர்சனல் கிளாஸஸ் மற்றும் வந்து ஒரு கருத்தரங்கு ஓஎல் சம்பந்தமாகவோ இல்லை எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அது சம்பந்தமான கருத்தரங்குகள், அவர்களுக்கு வந்து கருத்தரங்கு இல்லைன்னு சொன்னால் இந்த சோசியல் மீடியாவில் வந்து ஒரு உதவிகள் வழங்குறது. இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் இப்போ படித்து கொண்டிருப்பினும் எக்ஸாமுக்கு கிட்ட வந்தும் அது சம்பந்தமாகவே படித்து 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 படிச்சோம்னா அவர்களுடைய மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆயிருக்கான்னு சொல்லி ஒரு காரணத்துக்காகத்தான் இவர்கள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 11ஆம் தேதி வந்து நள்ளிரவுல இருந்து இந்த தடை உத்தரவை வந்து பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டிருக்குது. 11ஆம் தேதிக்கு பிறகு இந்த மேலதிக வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் மற்றது வந்து பயிலரங்குகள் மற்றது வந்து பார்த்திங்கன்னா சமூக அல்லது வந்து பிற இலத்திரனியல் ஊடகங்களின் உதவிகள் போன்றவற்றை வந்து இந்த பரீட்சைகள் திணைக்களம் வந்து தடை செய்திருக்குது. ஸோ ஒவ்வொரு GC O level எழுதுகின்ற மாணவர்களுக்கும் இந்த செய்தியை வந்து விசேடமாக வந்து எங்களுடைய பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டிருக்குது.
ஓகே, அடுத்தது வந்து என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தா, இன்றைய தினம் அதாவது வந்து 8ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 சனிக்கிழமை காலை 8 மணியிலிருந்து மதியம் 1:30 மட்டும் இந்த யாழ் மாவட்ட செயலகத்தில் வந்து ஒரு மாபெரும் தொழிற்சந்தை ஒன்று இடம்பெறுது. அது என்ன சம்பந்தமானு சொல்லி பார்த்தா, இந்த யாழ்ப்பாண மாவட்ட செயலகமும் மனித வலு மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களமும் இணைந்துதான் இந்த ஒரு மாபெரும் தொழிற்சந்தையை நடத்தி கொண்டிருக்கணும். ஸோ அது அங்கே என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஒவ்வொரு துறைகள்லையும் அதாவது வந்து தனியார் மற்றும் அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்கள் சம்பந்தமாக சார்பாக வந்து ஒரு தொழிற்சந்தை இடம்பெறுது. வெற்றிடங்கள் உள்ள நிறுவனங்கள் வந்து அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு உடைய தகுதிகளுக்கேற்ற தகுதிகளை உடைய இளைஞர்களுக்கு வந்து நேர்முக தேர்வை வைத்து அந்த இடத்திலேயே அவர்களுக்குரிய வேலை வாய்ப்பையும் வழங்கினோம்னு சொல்லி ஒரு மாபெரும் தொழிற்சந்தையை இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கணும். இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் மாவட்ட செயலகத்தில் தான் இடம்பெறுது. காலை 8:30 மதியம் 1:30 மட்டும்தான் இது இடம்பெறும். இதில் வந்து வேலை வாய்ப்பு இல்லாத இலங்கை நாட்டை பொறுத்தளவில் நிறைய பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கணும். நிறைய பேர் வந்து சுய தொழில்களை வந்து செய்து கொண்டிருக்கணும். சில பேர் வந்து இல்லை வேலை தான் செய்யணும், வேலை வாய்ப்பு தேவைன்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கணும். அப்படி தேடுற நீங்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அந்த இடத்துக்கு போனால் அங்கே வந்து உங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பாராளுமன்றத்தில் வந்து நிறைய பிரச்சனை, நிறைய விவாதங்கள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த யாழ் மற்றும் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் சுயேட்சையாக வந்து ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு மிகவும் ஒரு பாரிய அளவில் வெற்றியை பெற்று தான் இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக போயிருக்கார். ஸோ அவர் தான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால், இந்த இடத்துல எதுவும் பிரச்சனை நடந்தால் அங்கே வந்து தட்டி கேட்கறது வழமை. ஸோ இதைத்தான் அவர் செய்து கொண்டிருப்பார். இப்போ என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், இப்போ கிட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்தும் பிரேரணை விவாதத்தில் இடம்பெற்று கொண்டிருந்த நேரத்தில் இவர் யாழ் மாவட்டத்தில் இந்த தேசிய மக்கள் சக்தி வந்து ஆட்சி அமைத்த பிறகுதான் நிறைய போதை வஸ்துக்கள் அப்படி போதை பாவனைகள் அதை பார்த்தீங்கன்னா வல்வெட்டுத்துறையில் வந்து தேசிய மக்கள் சக்தியில் வந்து அந்த குற்றங்களில் ஈடுபடுறவர்கள்லாம் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விவாதங்களை முன்னெடுத்திருக்கார். அப்போ அதுக்கு எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரம் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், கட்டி போடுங்கள் தன் வாந்தியை உண்ணும் நாய்கள் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மீது அமைச்சர் சந்திரசேகரம் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, மிகவும் ஒரு ஆக்ரோஷமாக ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்கார். இது சம்பந்தமாக வந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுன் அவர்கள் அவருக்கு ஒரு மீண்டும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் என்ன வந்து சபையில நாய் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு வந்து நான் குறிப்பிடுறது விளங்குமோ தெரியாது, இருந்தாலும் என்று சொல்லி ஒரு குறளை சொல்லியிருக்கார். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூல் அளவிலே ஆகுமாம் நுண்ணறிவு, தளத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், நிலத்தளவே ஆகுமாம் குணம் என்று சொல்லி அந்த அமைச்சருக்கு இது விளங்காது. ஏனென்றால் நாயை வந்து நடுக்கடலில் கொண்டு விட்டாலும் அது வந்து நீரை வந்து நக்கித்தான் குடிக்கும்னு சொல்லி. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும் ஒரு விஷயம். அவர் வந்து சபையில் இல்லாட்டியும் இந்த இடத்துல யாராவது வந்து போய் இப்போ நான் சொன்னதை ராமலிங்கம் சந்திரகுமார் அதாவது அமைச்சர் அவருக்கு வந்து சொல்ல சொல்லி இப்படி ஒரு நக்கலான ஒரு கருத்தை வந்து எங்களுடைய வைத்தியரும் டாக்டருமான பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கார். இது சபையில் வந்து அவர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களோட மட்டுமல்ல, இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிபலிக்கின்ற யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர்களோட அவர் அடிக்கடி முரண்படுறது வழமை. ஆனால் இருந்தாலும் அவர் ஒவ்வொரு நேரத்திலையும் சொல்லுவார், தான் வந்து இந்த அரசுக்கு எதிரானவன் அல்ல, தான் அரசோட சேர்ந்து தான் போவேன் என்று சொல்லியிருந்தார். அதே நேரம் அவர் இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தவர், ஊழல் செய்ய மாட்டோம்னு சொல்லித்தான் இந்த அரசு வந்து ஆட்சிக்கு வந்ததும். அந்த வகையில் வந்து பார்த்தா சுகாதார அமைச்சுக்காக போக்குவரத்து செலவுக்குன்னு சொல்லியே 475 மில்லியன் ரூபாய் காணப்படுகின்றதாம். 2024 405 மில்லியன் தான் செலவிடப்பட்டிருக்கா. 361 மில்லியனே 2003ஆம் ஆண்டு செலவிடப்பட்டுள்ளது என்றும், அந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் நீங்கள் தற்போது ஒதுக்கி இருக்கிறது, அதாவது அந்த 2003ஆம் ஆண்டு ஓட ஒப்பிடும்போது நீங்கள் ஒதுக்கி இருக்கிற நிதி வந்து சுகாதாரத்துறைக்கு வந்து அதிகமாகுமாம். அத்துடன் வந்து பாதுகாப்பை விட சுகாதாரத்துக்கே நாங்கள் அதிகமாக நிதி ஒதுக்கியுள்ளோம் என்று கூறப்பட்டிருக்காம். அதை தான் ஏற்றுக்கொள்வதாகவும், ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தை விட உங்களுடைய பாதுகாப்பு செலவினம் அதிகம் என்பதை தான் குறிப்பிட விரும்புகின்றேன் என்றும், அந்த வகையில் 2024ஆம் ஆண்டை விட இந்த ஆண்டிற்கு தான் நாம் வந்து சுகாதாரத்திற்காக 9% மட்டும்தான் அதிகமாக ஒதுக்கியிருக்கிறேன் என்றும் தான் இதை சொல்ல விரும்புகிறேன் என்று சொல்லி சபையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஓகே, அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியும் இலங்கை நாட்டின் கிட்டத்தட்ட 6 தடவை வந்து பிரதமராக இருந்தவருமாகிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் வந்து அல் ஜசீரா இங்கிலீஷ் தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு செவி என்று கொடுத்திருந்தார். அந்த இடத்துல பெல்ட் அடிச்சிருந்தார். அது வந்து இங்கிலீஷில் தான் போய் கொண்டு அந்த செய்தியினுடைய தமிழ் விரிவாக்கத்தை நாங்கள் சுருக்கமாக ஒரு சமூக ஊடகத்தில் இருந்தால் நாங்கள் எடுத்து அதை நாங்கள் உங்களுக்கு இப்போ சொல்கிறோம். ஸோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னாள் இலங்கை ஜனாதிபதி மற்றும் 6 முறை பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா இங்கிலீஷ் தொலைக்காட்சி நிகழ்ச்சியான ஹெட் டு ஹெட் என்பதற்கு வழங்கிய நேர்காணலில் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு சட்ட நடவடிக்கையிலிருந்து பாதுகாப்பு வழங்கியதாக கூறப்படுமாம். அது வந்து குற்றச்சாட்டுகளை வந்து மறுத்தவர், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கின என்ற குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்கார். அத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டில் இலங்கையை உலுக்கிய பயங்கர தாக்குதல், அதாவது வந்து இந்த ஈஸ்டர் தின குண்டுவெடிப்பு, இந்த அரசாங்கத்துக்கு தொடர்பு இருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கும் தமது நிர்வாகம் வந்து நம்பகமான விசாரணை நடத்தி இருக்கவில்லை என்றும் விமர்சனத்தை மறுத்திருந்தார்கள். அவர்கள் கேட்டிருந்தவர்கள், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு உரிய விசாரணையை வந்து நீங்கள் ஒரு நம்பகமான விசாரணையாக இருக்கலைன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அவர் இல்லைன்னு சொல்லி அதை மறுத்திருந்தவர். அதே நேரம் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் தோல்வியடைந்த ரணில் விக்ரமசிங்க மெக்தி ஹாசனுடன் நடந்த நேர்காணலில் தான் இந்த 8 நிமிடங்களுக்குள்ள வந்து நிகழ்ச்சியை விட்டு வெளியேற போவதாக மிரட்டியிருந்தவராம். ஆனால் அவர் வந்து பார்த்தா இறுதியில் வந்து கடைசி மட்டும் இந்த விவாதத்தில் ஈடுபட்டிருந்தவராம். அது வந்து என்னத்தை பற்றி அந்த நிகழ்ச்சியில் விவாதம் இடம்பெற்றேன்னு சொன்னால், இலங்கையின் போர்க்குற்ற விசாரணைகள் 1980களில் வந்து இறுதியில் அவரின் நிர்வாகத்தின் கீழே நிகழ்ந்ததாக கூறப்படும் கொடுமைகள் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களைத்தான் உள்ளடக்கி இருந்ததாம். கோட்டபாய ராஜபக்ச பாதுகாப்பு அளித்தீர்களா என்று கேட்டபோது, என் நாட்டில் சட்ட நடவடிக்கை எடுக்குமா என்பதை தீர்மானிப்பது அரசியல் சார்ந்த பதவி அல்லாத சட்டமா அதிபர் தான். நாங்கள் வந்து ஆதாரங்களை மட்டுமே அவருக்கு அனுப்ப முடியும் என்று வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதிலளித்திருந்தார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டபாய ராஜபக்சவை இலங்கை திரும்ப அனுமதிப்பதற்கு பதில் அளிக்கும் போது அவர் சொல்லியிருந்தவர், அவர் திரும்பிக் கொள்ளலாம், அவருக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லை, நான் அவரை எப்படி கைது செய்ய முடியும், நான் ஒருவேளை திடுக்கிடும் அதிகாரம் கொண்ட உளவாளியா என்றாராம். அப்படி ஒரு கேள்வியை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கேட்டிருந்தார். அதே நேரம் இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தாக்குதல் வந்து தொடர்பாக கத்தோலிக்க திருச்சபையின் குற்றச்சாட்டுகள். இலங்கை கத்தோலிக்க திருச்சபை வந்து 2019 ISIS தொடர்புடைய பயங்கரவாதிகள் நடத்திய ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் வந்து அரசாங்கம் உள்ளமைதியான சக்திகளை பாதுகாத்ததாக கூறியதுன்னு சொல்லி கேட்டிருந்தவர். அதுக்கு அவர் சொன்னார், இவை அனைத்தும் அர்த்தமற்றவை, இது கத்தோலிக்க திருச்சபையின் அரசியல் என்று விக்ரமசிங்க, அதாவது ரணில் விக்ரமசிங்க மறுத்திருந்தவராம். எல்லா கேள்விக்குமே அவர் மறுப்பு தெரிவித்திருந்தவர். இலங்கை கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் அர்த்தமற்ற பேச்சு பேசுகிறார் என அந்த ஊடகத்தினுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்களை பேட்டி கேட்டவர் கேட்டிருந்தார். அதுக்கு அவர் ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்தார், ஆமாம் என்று பதிலளித்து போட்டு, சிவில் போர் நீதி மற்றும் சமரசம் தொடர்பாக LTT இலங்கை தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடன் நடந்த உள்நாட்டுக்கு போருக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டதா என்று கேட்டபோது அதற்கு இல்லை, எந்த சமூகத்திற்கும் நீதி வழங்கப்படவில்லை என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்தார். போரின் போது மருத்துவமனைகள் மீது குண்டு வைக்கப்பட்டுள்ளன மற்றும் போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி அனுப்புவதை இலங்கை அரசு தடுக்க செய்துள்ளது என்று அந்த பேட்டியை கேட்ட ஹாசன் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆம், அப்படி நடந்தது என்பதை நான் ஒப்புக்கொள்கின்றேன் என்று ரணில் விக்ரமசிங்க உண்மையில அந்த அநீதிகள் மக்களுக்கு இழைக்கப்பட்டதுன்றதுக்கு அவர் ஒப்புக்கொண்டு ஓம் என்று சொல்லியிருந்தார். போர்க்குற்றச்சாட்டுகளில் குற்றஞ்சாட்டப்பட்ட ஜெனரல் சவேந்திர சில்வாவை மீண்டும் நியமித்தது தொடர்பாக என்று சொல்லி அவர் கேட்ட நேரத்தில், தேர்தல் காலத்தில் இராணுவ தளபதிகளை மாற்றுவது வழக்கம் இல்லை. தேர்தல் காலத்தில் இராணுவ தளபதிகள் என்று இல்லை, இந்த நியமனங்கள் கூட இலங்கை அரசுல கொடுக்கப்படுறதில்லை. ஆகவே நான் பொறுப்பேற்ற போது அவர் குற்றவாளி இல்லை என்பதில் திருப்தியாக இருந்தேன் என்று சொல்லியும், அதனால தான் 1980களில் அவரது அதிகாரத்தில் நடந்ததாக கூறப்படும் கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு பதிலளிக்கும் போது அவை அனைத்தும் பொய்கள் என்று அவர் சொல்லியிருந்தவர். 1980களில் இடம்பெற்ற அவருடைய அதிகாரம், பிரதமராக இருந்தவர் தானே, அவருடைய அதிகாரத்துக்குள்ள மனித உரிமை மீறல்கள் வந்து மீறப்பட்டு கேட்க அவர் அதுக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தவராம். அதே நேரத்தில் 2024 தேர்தலில் தோல்வி அடைந்தது குறித்து அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதுக்கு அவர் சொல்லியிருந்தார் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், 2 ஆண்டுகளில் நான் நாட்டின் பொருளாதாரத்தை சீரமைத்தேன், பணவீக்கம் குறைந்தது, நிதிச்சுமை கட்டுப்படுத்தப்பட்டது, இது மிகவும் கடினமாக பாணியாகத்தான் இருந்தது, ஆனால் நான் என்ன செய்ய முடியும், நான் என் கடமையை நிறைவேற்றினேன் என்று அவர் கூறியிருந்தார். ஸோ இப்படி வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல இல்லைன்னு சொல்லி அந்த செய்தியில ஒரு மறுப்பு தெரிவித்தது தான் மக்கள் மத்தியில மிகவும் ஒரு பேசு பொருளாக போய்கொண்டிருக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இவ்வாறு பெல்ட்டி அடித்தது, இப்படி குற்றங்கள் இடம்பெறவில்லை என்று சொல்லி அந்த விவாதத்திலே சொன்னது வந்து மக்களுடைய மனதிலே மிகவும் ஒரு ஆழ்ந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஓகே, இன்றைய தினம் வந்து அனந்த் வியூனுடைய செய்திகள் இவ்வளவுதான். ஸோ அனந்த் வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் உங்களுக்கு பிடித்திருந்தால் செய்திகள் அறியணுமெண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் வந்து இந்த வீடியோட இதோட நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் Ananth view. நன்றி மக்களே.